அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக இந்த காணொளியை பார்க்கக்கூடிய உறவுகள் மறந்துடாம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பின்னூட்ட பதிவுகளை அதில் பதிவு செஞ்சு இந்த காணொளியின் தரத்தை உயர்த்த உதவுங்கள். இந்த கொடூரமான காட்சி உத்தரப்பிரதேசமா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒருவேளை மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இங்கே எங்கேயோ நடந்திருக்கோ, அந்த காணொலியை தான் இதுல வருதோ அப்படிங்கிற ஐயமும் அச்சமும் உங்களுக்கு இருக்குல்ல? இல்லைங்க, இது இந்த கொடுமையும் இந்த அழுகுரலும் இந்த கூக்குரலும் தமிழ்நாட்டுல சென்னையில அனகாபுத்தூர் அப்படிங்கிற பகுதியில தான் இந்த அவலத்தை அரங்கேற்றிருக்காங்க. இதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு நம்ம முட்டு பாய்ஸ் நிறைய இப்ப களத்துல இறங்கியிருக்காங்க. அப்ப பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாம நிக்கணும்ல. இந்த ஊப்பியில புல்டோசர் ஆட்சி புல்டோசர் ஆட்சின்னு சொல்லி இந்த யோகியுடைய ஆட்சிய அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய ஏழைகளுடைய இஸ்லாமிய மக்களுடைய வீட்டையெல்லாம் இந்த ஆள் சூறையாடும் போது பொங்கி தீத்தானுகள்ல ஒரு கூட்டம், ஆ புல்டோசர் ஆட்சி, அராஜக ஆட்சி, அயோக்கிய ஆட்சின்னு சொல்லி அங்க கூவுன அந்த கூட்டமெல்லாம் இங்க தமிழ்நாட்டுல அனகாபுத்தூர்ல எந்த விதமான அந்த மக்களுடைய அழுகுரலை கூக்குரலை காது கொடுத்து கேட்காத இந்த ஸ்டாலின் ஆட்சி அதே புல்டோசரை வச்சு அந்த மக்களுடைய வீடுகளை இடிச்சு இப்ப தரமட்டமாக்கிட்டு இருக்குல்ல. எங்கப்பா போனீங்க எல்லாரும்? இந்த சமுதாய தலைவர்னு சொன்னவங்க, சாதிய தலைவர்னு சொன்னவங்க, சமூக செயற்பாட்டாளர்கள் சொன்னவங்க, நாங்க நடுநிலைவாதிகள் சொன்னவங்க, ஒரு பய பிள்ளைய காணா, ஒருத்தனையும் அந்த இடத்துல காணா. அந்த மக்களுடைய அழுகுரலை கேட்டு அவங்களுக்கு கரம் கொடுக்கிற மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட்டா சாதகமா உங்களுக்கு நாங்க இருக்கிறோம் சொல்லி இந்த நேரத்துல தானப்பா நீங்க எல்லாம் இருக்கணும். ஒருத்தனை கூட காணா. அப்ப ஊப்பியில யோகி செஞ்சா மட்டும் உங்களுக்கு பொறுக்காது, யோகி செஞ்சா ரத்தம், இங்க ஸ்டாலின் செஞ்சா திராவிட மாடல் ஆட்சி செஞ்சா தக்காளி சட்னி, அப்படித்தானே? என்னையா உங்க நியாயம்?
என்ன கொடுமை சரவணன் இது.
இதுல ஒரே ஒரு ஆறுதல் தாங்க, கூட்டணி கட்சியில இருந்தாலும் இந்த அரசு செய்யற அநியாயத்தை, இந்த அக்கிரமத்தை, ஏழைகளுக்கு கொடுக்கிற இந்த தொந்தரவை, துன்புறுத்தலை தட்டி கேட்டு அதுல நியாயம் கேட்டு ஸ்கோர் பண்ணியிருக்காரு விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன். அதே மாதிரி ஒட்டுமொத்த இஸ்லாமிய இயக்கங்களும் இந்த ஸ்டாலினுக்கு கொடை பிடிச்சிட்டு இருக்கும் போது ஒரே ஒரு இஸ்லாமிய இயக்கத்தினுடைய தலைவர், இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தடா ரஹீம் அவர்களும் இந்த அநியாயத்தை ஆரம்பத்திலிருந்தே சுட்டி காட்டி பொதுவெளியில மக்கள்கிட்ட கொண்டு போயிருக்காங்க. இப்ப இதுக்கு முட்டு கொடுக்கிற முட்டு பாய்ஸு, உடன்பிறப்பு எல்லாம் கதறிக்கிட்டு வருவாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இதனுடைய வழி தெரியாதுங்க. ஒருத்தன் ஐம்பது வருஷமா ஒரு வீட்டை கட்டி பெரிய கனவோட லட்சியத்தோட அதுல குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கும் போது அவன் கண்ணு முன்னாடியே அவன் ஆசை ஆசையா கட்டுன அந்த வீட்டை இடிக்கும் போது ஏற்படுற வலி இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் நீங்க உணர மாட்டீங்கடா. அந்த வலி எவ்வளவு கொடுமையானதுங்கிறத அந்த வீட்டை இடிக்கும் போது அந்த மக்கள் கதறினாங்கல்ல, அந்த கதறல்ல போய் பாருங்கடா நீங்க.
எங்களுக்கு இன்னும் எதுவுமே கைக்கு வரல. கேட்டாக்கா போலீஸ் விட்டு அராஜகம் பண்றாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க.
காசா கிரவுண்டு கட்ட போகிறாங்க. இங்கே எல்லாரையும் இடிக்கிறாங்கன்னா வீட்டை சாமானுங்க இருக்குது, சாமானுங்களை வச்சு இடிச்சிடுறாங்க. உள்ள இருக்கிறவங்களை ஈர்த்து வெளியே தள்ளிட்டு இடிக்கிறாங்க.
பட்டா தாரேன் பட்டா தாரேன்னு முந்தான போன வாரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அந்த நம்பிக்கையில தான் சாந்தி.
சரி, அதை ஆக்கிரமிப்பு இடம் சொல்றீல, அப்புறம் எதுக்காக அந்த மக்கள்கிட்ட நீ ஒவ்வொரு வருஷமும் தண்ணி வரி வசூல் பண்ணிருக்க? அப்புறம் எதுக்காக ஒவ்வொரு வருஷமும் அந்த மக்கள்கிட்ட வீட்டு வரியை வசூல் பண்ணிருக்க? ஏப்பா, இது ஆக்கிரமிப்பு இடம்னு உனக்கு தெரியும், இது ஐம்பது வருஷம் அறுபது வருஷமா அங்க மக்கள் இருக்கிறது உனக்கு தெரியும். அதையெல்லாம் தெரிஞ்சும் என்னைக்கு வேணாலும் நீ அபகரிக்க போற இந்த அரசின் பெயர்ல, அது கோர்ட்டு உத்தரவு, இப்படி எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி அவங்க கனவை இடிச்சு தகர்க்க போற, தூள் தூளா ஆக்க போறோம்னு உனக்கு தெரியும்ல. அப்புறம் ஏன் நீ வீட்டு வரியை வசூல் பண்ண? அவங்ககிட்ட ஏன் நீ தண்ணி வரியை வசூல் பண்ண? அவங்களுக்கு ஏன் அந்த இடத்துல அதே அட்ரஸ்ல ஓட்டுரிமையை கொடுத்த? எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஆக்கிரமிப்புன்னு சொன்னீங்கன்னா அந்த மக்கள் முதல்ல இதை ஏத்துக்குவாங்களா? இதையெல்லாம் தாண்டி அந்த பகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எலெக்ஷன்ல நின்று பாருல, ஓட்டு கேட்டு போயிருப்பார்ல எம்எல்ஏ, அந்த ஆளுதான் பெரிய கூத்து பண்ணியிருக்கிறான். அங்க போய் நின்று அந்த மக்கள்கிட்ட, இந்த இடத்துல விரைவில் உங்களுக்கு நான் பட்டா வாங்கி தருவேன், நான் ஜெயிச்சேன்னா உங்களுக்கு நான் பட்டா வாங்கி கொடுத்து இந்த இடத்துல உங்களை காலகாலமா வாழ வைப்பேன்னு சொல்லிட்டு வாயில வந்த அல்வாவையெல்லாம் அந்த ஆள் கிண்டிட்டு போயிட்டான். இப்ப அந்த ஆள் எங்க போனாப்புலன்னு தெரியல, தேடிக்கிட்டு திரியிறாங்க, சிக்குனாப்புல செதைச்சிருவாங்க அந்த பகுதி மக்கள்.
அவன் மட்டும் வரட்டு இன்னைக்கு சும்மா சூறாவளி மாதிரி சுத்தி சுத்தி அடிக்கிறேன் பாரு.
ஐயா ஸ்டாலின் அவர்களே, இந்த திராவிட மாடல் ஆட்சி உங்க எல்லாத்துக்கும் நான் அப்பா மாதிரி, நீங்க என்னைய அன்போட அப்பான்னு சொல்லும் போதுதான் எனக்கு நெஞ்சமெல்லாம் குளிருதுன்னு சொல்லி கொண்டாடி தீக்குறீங்களே, இது எந்த மனநிலையில பாக்குறீங்க? சரி, ஆக்கிரமிப்பு அகற்றுறீங்கல்ல, அந்த ஆக்கிரமிப்பு அகற்றுதல் அப்படிங்கிறதுக்கு அளவுகோல் என்ன? ஒரே அளவுகோல்ல தானே இருக்கணும். இந்த மக்கள் கேட்க பார்க்க நாதியற்றவர்கள், ஏழைகள், வக்கற்றவர்கள் தெரிஞ்ச உடனே எந்த விதமான கேள்வி கேட்பாடும் இல்லாம புல்டோசரை கொண்டாந்து இடிச்சிருவீங்க. இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் உங்களுக்கு நீர்வழி தடங்களை ஆக்கிரமிச்சிருக்காங்க, ஓகே. அதுக்கு பக்கத்துல ஏற்கனவே தனியார் கார்பரேட் நிறுவனங்கள்லாம் இருக்குல்ல, அதே ஆற்றாங்கரையோரத்துல அந்த நீர்வழி தடத்தை தடுக்கிற மாதிரியே ஆக்கிரமிப்பு செய்யற மாதிரியே இதுவாவது ஐநூறு அடி அறுநூறு அடிக்கு பிறகுதான் கட்டியிருக்காங்க. இவர்கள் வீடுகள்லாம் அப்படித்தான் கட்டியிருக்காங்க. அதை விட நெருக்கமாக அதே நீர்வழி தடங்கள்ல பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் அந்த கார்பரேட் கட்டி வச்சிருக்காங்கல்ல, அவனுக்கு எப்படா பட்டா கொடுத்தீங்க? அது ஆக்கிரமிப்பு இல்லையா? அது உங்களுக்கு நீர்வழி தடத்தை தடுக்கலையா? அது மட்டும் உங்க கண்ணுக்கு ஆக்கிரமிப்பா தெரியலையா? அப்படி ஆக்கிரமிப்பை அகற்றதா இருந்தாலும் அவர்கள் அனுமதி தராம நீங்க கைய வச்சிருவீங்களா நீங்க? அப்ப அவனுக்கு ஒரு நியாயம், இந்த ஏழைகளுக்கு ஒரு நியாயம், அப்படித்தானே?
அடாடாடாடாடா, எங்கேயோ போயிட்டாங்க.
கேட்டா கோர்ட்டு உத்தரவு, கோர்ட்டு உத்தரவை காமிச்சு எல்லாம் வெளியில போங்கிறது. கோர்ட்டு, சட்டம், ஆட்சி, அதிகாரம் எல்லாமே மக்களுக்கு தானையா? அந்த மக்கள் தானே உங்களை ஓட்டு போட்டு உட்கார வச்சான். அவன்கிட்ட கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் காட்டாம ஏழைகளுக்கு ஒரு நீதியும் கார்பரேட்டுக்கு ஒரு நீதிகளையும் வச்சு உத்தரப்பிரதேசத்துல பாரதிய ஜனதாவுடைய அந்த யோகி அரசு என்ன கொடுமை செஞ்சிச்சோ, என்ன அக்கிரமம் பண்ணுச்சோ அதை அப்படியே அச்சு அசல் மாறாம செய்யறீங்க. அது என்ன உங்களுடைய ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது ஏழைகள்கிட்ட இருந்தே துவங்குது. நீங்க ஒரு நடுநிலையான அரசா இருந்தா, நீதியை நிலைநாட்டக்கூடிய அரசா இருந்தா ஆக்கிரமிப்பை நீங்க எங்க இருந்து ஆரம்பிச்சிருக்கணும்? இதே போல ஆக்கிரமிப்ப, இதே போல நீர் வழி தடங்கள் மீது கட்டிருக்கக்கூடிய கட்டடங்கள்லாம் ஏகப்பட்ட கார்பரேட் நிறுவனங்கள் சென்னையில ஆக்கிரமிச்சு வச்சிருக்கான். அதற்கான பட்டியலை இப்ப நிறைய வெளியிட்டு இருக்காங்க. அவர்களையெல்லாம் எப்ப நீங்க அப்புறப்படுத்த போறீங்க? நீங்க அங்க இருந்து தானே துவங்கி இருக்கணும். பெரிய பெரிய பண முதலைகளை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கானுங்கல்ல, அந்த இடத்துல இருந்து தானேங்க உங்களுடைய ஆக்கிரமிப்பு அகற்றுதல் அப்படிங்கிற அந்த ப்ராசஸ் நடந்திருக்கணும். அங்க இருந்து தானே துவங்கி இருக்கணும். அது என்ன எப்ப பார்த்தாலும் இந்த ஆக்கிரமிப்பு அகற்றுதல்ங்கிறது வந்துட்டாலே ஏழைகிட்ட இருந்து தான் துவங்குவீங்களா? ஏன்னா கேட்க பார்க்க ஆள் இல்ல, எவனும் வரமாட்டான், யாரும் கேட்க மாட்டான், அந்த திமிரு தானே.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இதே மாதிரி ஆக்கிரமிப்பு இதே மாதிரி சைதாப்பேட்டையில ஆற்று வழித்தடங்களை தடுத்து காசா கிராண்டுடைய இன்னும் ஒரு நிறுவனம், அங்க கார்பரேட்டுடைய நிறுவனம் இருக்கிறத ஆதாரபூர்வமா சொல்றாங்க. இதுவாவது கொஞ்சம் தள்ளி இருக்கு, விலை இருக்கு. அவன் அந்த ஆற்று வழி தடத்திலேயே கட்டியிருக்கான். அவனை எப்ப ஆக்கிரமிப்புல இருந்து அகற்ற போறீங்கன்னு சொல்லி இன்னைக்கு உங்கள்கிட்ட பலியா இருக்காங்கல்ல இந்த ஏழை மக்கள், அவங்க கதறலோட இந்த கேள்வியையும் இந்த அரசு நோக்கி வச்சிருக்காங்க. இந்த ஆக்கிரமிப்பு அகற்றுதலும் அந்த காசா கிராண்டுக்கு நீங்க கைக்கூலி வேலை செய்யறதுக்காகத்தான் இந்த கொடூரத்தையும் பண்றாங்கன்னு சொல்லி பகிரங்கமா குற்றச்சாட்டு அந்த மக்கள் இந்த அரசின் மீது வைக்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்றீங்க? நாங்க தான் இவர்களை காலி பண்ண சொல்லி வேற ஒரு இடத்த மாற்று இடமா கொடுத்துடுறோம்ல, அங்க போய் அவர்கள் குடியிருக்க வேண்டியதானேன்னு சொல்லிட்டு நீ அசால்ட்டா சொல்லிட்டு போயிருவ. இவன் இந்த பகுதியில இந்த நிலப்பரப்பு சார்ந்து தன்னுடைய வாழ்வியலை வாழ்க்கை தரத்தை கட்டமைச்சிருப்பான். அவனுடைய கல்யாணம், சம்பந்தம் பண்றது, பிள்ளைங்களுடைய படிப்பு, தொழில் துறை, கடன் கப்பின்னு சொல்லி இந்த பகுதியை சார்ந்துதான் அவன் எல்லா வாழ்வியல் திட்டங்களையும் திட்டம் போட்டு வச்சிருப்பான். திடீர்னு அவனை ஒரு அகதி மாதிரி கொண்டு போய் அவனுடைய அருணா கவர் வரைக்கும் அறுத்துட்டு கொண்டு போய் விட்டீங்கன்னா அவன் புலம்புவான்ல, அவன் கதறுவான்ல, உன்கிட்ட நியாயம் கேட்பான்ல. அவனை கன்வின்ஸ் பண்ணுப்பா, அவனுக்கு நியாயத்தை சொல்லு. உன் தரப்புல நியாயம் இருந்தா அந்த மக்கள்கிட்ட நீ நியாயத்தை எடுத்து சொல்லணுமா இல்லையா? இது என்ன இவ்வளவு அராஜக போக்குல புல்டோசரை கொண்டு போய் வச்சு வீட்டை இடிக்கிறது? இது எங்கப்பா கத்துக்கிட்டீங்க? ஓட்டு கேட்கறதுக்கு அவனை நாடி அந்த பகுதியில எத்தனை முறை போயிருப்பீங்க, எத்தனை முறை அவன் காலில் உளுந்து கெஞ்சிருப்பீங்க. இன்னைக்கு உங்கள்கிட்ட கெஞ்சிறான்ல, காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறீங்க, கண் கொண்டு பார்க்க மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு ஓட்டு போட்டவனை வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சு என்னத்தை சாதிக்க போறீங்க? தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு பெரிய வாக்குறுதியா இந்த மக்கள் எல்லோரும் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னீங்க. எனக்கு ஓட்டு போட்டவங்க நாம நல்ல கட்சிக்கு தான், நல்ல தலைவருக்கு தான் ஓட்டு போட்டிருக்கோம் அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. எனக்கு ஓட்டு போடாதவங்க ஏண்டா ஓட்டு போடல அப்படின்னு வருத்தப்படுவாங்கன்னு சொன்னீங்க. ஆனா உண்மையிலேயே இன்றைக்கு உங்களுக்கு ஓட்டு போட்டவங்களே ஏண்டா ஓட்டு போட்டோம்னு சொல்லி வருத்தப்படுற நிலைமைக்கு அவர்களை தள்ளி இருக்கீங்க இந்த அனகாபுத்தூருடைய அனாச்சாரத்துல, அட்டுழியத்துல. இப்ப அந்த பகுதி மக்கள் கேக்குறாங்க, நீங்க கொடுத்த எல்லா வாக்குறுதிகளையும் நம்பிக்கையெல்லாம் நம்பித்தானே போட்டோம் உங்களுக்கு ஓட்டு, இப்ப எங்களுக்கு வச்சிட்டீங்களேப்பா வேட்டு. அதில் சொல்லுங்க தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே.